வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நல்லா ஒரு முறுமுறுன்னு வெள்ளையாக தேங்காய் பால் முறுக்கு தான் செஞ்சு பார்க்க போகிறோங்க. இது செய்கிறது ரொம்ப சுலபமாக ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் ஒரு 2 டிப்ஸ் இருக்குது. அந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா முறுக்கு நல்லா மொறுமொறுன்னும், அதே சமயத்தில் கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த தேங்காய் பால் ருசி வந்து நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கொருக்க வந்து நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பார்ப்பீங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு முறுக்கை உடச்சி காமிக்கிறேன். எப்படி மொறுமொறுன்னு இப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? நல்லா உடஞ்சி நல்லா வந்துருங்க. இந்த முறுக்கு செய்கிறது ரொம்ப ஈஸி தான், சுலபமாக செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரை கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. அந்த உளுந்தை எடுத்துகிட்டு ஒரு கடாயில் ரொம்ப வந்து செவக்க வறுக்கணும்னு வேண்டாங்க, லைட்டாக சூடு ஏற்றுனாலே போதும். நம்ம கையில் தொட்டு பார்த்தோம்னா அந்த ஹீட் வந்து நம்மளுக்கு தெரியும். அந்த ஹீட் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு நீங்கள் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உளுந்து வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு மிக்சி சாரில் எடுத்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது நல்லா பவுட்ரு ஆக்கிட்டிங்கன்னா அந்த முறுக்கு மாவில் வந்து நம்மளுக்கு வந்து ஏற்கனவே நம்ம வந்து அரிசி மாவோடு கலக்க போகிறோம். நம்ம மிஷினில் திரித்து கொடுத்தோம்னா நீங்கள் வந்து அவங்களே நைஸாக பவுட்ரு பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம உளுந்து வந்து தனியாக வறுத்து நம்ம பொடி பண்ணுன்றனால நீங்கள் வந்து லைட்டாக வந்து சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மாவை அரை கப்பில் நான் உளுந்து எடுத்தேன்ல, அந்த கப்புலையே நீங்கள் முக்கால் பக்குவத்துக்கு மாவு எடுத்தால் கூட போதும். அந்த மாவை சேர்த்து ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் பச்சரிசி மாவு வந்து கடை மாவு தான், பாக்கெட் மாவு தாங்க வாங்கியிருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தால் கூட அதை ஒரு தடவை நல்லா சலிச்சுக்கோங்க. இதோட நம்ம வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா அந்த உளுந்த மாவு அரிசி மாவுலாம் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு இந்த மாவுக்கான தேங்காய் பால் வந்து நான் 2.5 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து தேங்காய் பத்த சில்லு இருந்தால் கூட நீங்கள் நறுக்கி போட்டிங்கன்னா அது வந்து நல்லா 1.5 கப் அளவுக்கு எடுங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் பூவோட நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிற போகிறேன். அதுக்கப்புறம் தான் நம்ம 1 கப்பு தேங்காய் தண்ணி சேர்த்துக்கிறேன். மெஷர்மெண்ட்டில் 2 கப்பே நான் முதைய போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு அரைக்கும் போது 1 கப்பு, ரெண்டாவது 1 கப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து கலந்து விட்டு முதல் தரம் தேங்காய் பாலே எடுத்துக்கோங்க. நம்ம வந்து முதல் தரம் ரெண்டாவது தரம் தேங்காய் பாலுன்னு தண்ணி ஊற்றி எடுக்க வேண்டாம். நீங்கள் முத தடவையே அரைச்சி எடுத்துகிட்டு அதோடய தண்ணி சேர்த்துட்டு ஒரு ட்ரிப்பு தேங்காய் பால் எடுத்தாலே போதும். அப்போ நல்லா தேங்காய் பால் திக்காகவும் இருக்கும், அதே சமயத்தில் முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஏற்கனவே நம்ம தேங்காயிலிருந்தும் பால் கொஞ்சம் வரும். எல்லாம் சேர்த்து 2.5 கப்பு அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் 2.5 கப்பு இந்த தேங்காய் பாலை நீங்கள் மாவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக பக்குவமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து வெண்ணெய் தான் எடுத்துருக்கோம். பட்ரு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னக்கூட்டியே ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சு ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கோங்க. அதிலேருந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த தேங்காய் பாலோடய சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு ஸ்பூனு கல் உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா உப்பை வந்து கரையிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த 2 டிப்ஸ் சொன்னோம்ல, அதில் இது ஒரு டிப்ஸ் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த தேங்காய் பாலை லைட்டாக வந்து வெது வெதுப்பான ஹீட் ஏற்றி அந்த வெண்ணெய் உருகி வர்ற அளவுக்கு சூடு ஏற்றிக்கோங்க. அப்படியே நம்ம சூடு ஏற்றின உடனேயே நம்ம வந்து அந்த மாவில் இந்த தேங்காய் பாலை சேர்த்து விட்ருங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த முறுக்கு வந்து நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லா வருங்க. ஏன்னா வெண்ணெய் வந்து மாவோட கலந்துட்டு நம்ம அதை பிசைஞ்சு விடுற காட்டிலையும் நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் பாலை லைட்டாக ஹீட் ஏற்றுங்க. அதாவது அப்படியே வெது வெதுன்னு அந்த பக்குவத்துக்கு லைட்டாக விரல் விட்டோம்னா ஓகே, இந்த சூடு அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வெண்ணெய் உருகிரும், நம்ம போட்டிருந்த உப்பு எல்லாம் கரைஞ்சி சரியாக இருக்குங்க. எனக்கு இந்த மாவுக்கு கரெக்டான 2.5 கப்பு தேங்காய் பால் கரெக்டாக இருந்தது. நீங்களும் இதே பக்குவத்திலே சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வெளியில் தேங்காய் பால் முறுக்கு வாங்கி சாப்பிடுவோம்ல, அதில் லைட்டாக ஒரு இனிப்பு டேஸ்ட் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு அந்த பக்குவத்துக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அரை ஸ்பூனு சுகர் சேர்த்துக்கோங்க, சீனி சேர்த்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு முறுக்கு சுட்டு முடிக்கும் போது நம்ம சாப்பிடும்போது லைட்டாக அந்த இனிப்பு டேஸ்ட்டோட சூப்பராக இருக்குங்க. அந்த தேங்காய் பால்னாலே நார்மலாக இனிப்பு இருக்கும். அதோட இந்த லைட்டாக அரை ஸ்பூன் சீனி சேர்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி மாவு பிணைஞ்சிட்டு ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ மாவு பாருங்கள், சாஃப்டாக தான் இருக்குது. அதே சமயத்தில் கையில் ஒட்டாத அளவுக்கு இருக்கும். இந்த பக்குவம் தாங்க கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப டைட்டாக பிணைஞ்சிட்டிங்கன்னா முறுக்கு வந்து பிழியும் போது அந்த அச்சிலேருந்து வெளியில் வரும்போது லைட்டாக விரிசல் மாதிரி நம்மளுக்கு தெரியும். நல்லா குழல் மாதிரி அப்படியே ஒன்று போல் சேஃபாக வரணும்னா நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் மாவு பிணைஞ்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பக்குவத்தில் கரெக்டாக முறுக்கு வந்து விரிசலே இல்லாமல் நல்லா பொல பொலன்னு நீங்கள் ஒரு மணி நேரத்துலையே நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 1000 முறுக்கு அளவுக்கு இந்த மாவு பக்குவத்தில் நீங்கள் பிணைஞ்சு முறுக்கு பிழிஞ்சிங்கன்னா ஒரு மணி நேரத்தில் 1000 முறுக்கு தாராளமாக பிழிஞ்சு எடுத்துடலாங்க. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு விரிசல் இல்லாமல் நல்லா தேன் குழல் மாதிரி அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் மாவு பிணைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த பக்குவம் வரும். நான் வந்து 2 பிளேட்டு சின்ன பிளேட்டில் எடுத்து நான் உங்களுக்கு பிழிஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் கண்ணு கரண்டியில் கூட பிழிஞ்சிங்கன்னா போடுறதுக்கு வந்து எண்ணெயில் போடும்போது கையில் படாமல் இருக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
பாருங்கள், லைட்டாக அந்த உலக்க வச்சு நம்ம வந்து அமுத்தி விட்டாலே போதுங்க. அப்படியே அந்த இது வந்து பொல பொலன்னு இறங்கி வந்துடும் மாவு. இப்போ நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து அதை லைட்டாக மீடியம் ஹீட்லேயே நான் வந்து சூடு ஏற்றி வச்சுருக்கேன். கொஞ்சமாக போட்டு பார்த்துட்டு எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணிங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரும். அப்போ நம்ம வந்து முறுக்கு வந்து பிழிஞ்சு வச்சுருக்கதை அப்படியே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஈடுக்கு 3 முறுக்கு தான் நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெரிய முறுக்காக போட்டிருக்கனால நீங்கள் சின்ன முறுக்காக போட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நான் 5 முறுக்கு வரைக்கும் போட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் பாலில் தான் நம்ம வந்து முறுக்கு செஞ்சுருக்கோம் அப்படின்றது இல்லாமல் நீங்கள் தேங்காய் எண்ணெயிலையும் முறுக்கு பொரிச்சு எடுத்திங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப செவக்க விடாமல் அப்படியே கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் செவந்து வந்த உடனே நீங்கள் எடுத்துருங்க. இந்த பக்கம் இப்போ கரெக்டாக இருக்கும். முறுக்கு வெள்ளையாக இருக்கே, இது எப்படி இருக்கும், நமத்து போய் இருக்குமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. முறுக்கு வந்து நல்லா முறுமுறுன்னே சூப்பராக இருக்குங்க. ஏன்னா உளுந்தை வந்து நம்ம ரொம்ப வறுக்கலை, அதனால் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வெண்மையாக தான் கிடைக்கும். அதே சமயத்தில் ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், கண்ணு கரண்டிலே நீங்கள் பிழிஞ்சு கூட நீங்கள் போட்டிங்கன்னா கூட எண்ணெய் வந்து தெறிக்காமல் நம்மளுக்கு கொஞ்சம் தள்ளி நின்னே போடுற மாதிரி ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா, கையில் ஒட்டவே ஒட்டாது. நம்ம அவ்வளோதான், அந்த அளவுக்கு வந்து நம்ம மாவு வந்து தளர்வாக தான் இருக்கும். அதே சமயத்தில் கையில் ஒட்டாத அளவுக்கு இருக்கும். இப்படி நீங்கள் வந்து அந்த பபுள்ஸ்லாம் அடங்கி நம்மளுக்கு தெரியும் முறுக்கு வந்துருச்சுன்னு. அந்த பக்குவத்தில் இருக்கும்போது நீங்கள் ஒவ்வொரு முறுக்காக எடுத்து சல்லடையில் போட்டு வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய தேங்காய் பால் முறுக்கு ரெடி. இப்போ பாருங்கள் எப்படி வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. அதே சமயம் கையில் வச்சு நம்ம உடைச்சோம்னா எப்படி முறுமுறுன்னு உடையுது பாருங்கள். இப்படி நம்ம கையில் வச்சு அமர்த்தி பார்க்கும்போது அப்படியே நொறுங்கிருச்சுனாலே அந்த முறுக்கு பக்குவம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் எண்ணெயை மட்டும் மீடியம் கரெக்டான ஒன்று போல் லெவல்லையே எண்ணெயை காய வச்சு நீங்கள் அதில் முறுக்கு போட்டு எடுத்தீங்கன்னா முறுக்கு எல்லா முறுக்குமே ஒன்று போலே கிடைக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் தேங்காய் பால் முறுக்கு செஞ்சு பார்த்து கொடுத்து பார்த்துட்டு எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னாங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் லைக் பண்ணாமல், ஷேர் பண்ணாமல், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியிலே உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன்.